அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் ஆண்டவனே துணை என்று அப்படின்னு இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சிம்மம் ராசிக்காரர்களே, இந்த வீடியோ பதிவு முழுமையாக உங்களுக்கானதுங்க. இந்த மாதத்துல நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் சிறந்த முடிவுகளாக இருக்கட்டுங்க. யோசிக்கக்கூடிய விஷயங்கள் சிறந்தவைகளாக இருக்கட்டுங்க. மாற்றத்தை மட்டும் நம்புங்க. மாற்றம் ஒன்றுதான் நிலையானதுங்க. உங்க லைஃப்ல நீங்க ஒவ்வொருத்தரையும் நம்பி ஏமாந்து இருக்கீங்க. உங்ககிட்ட கனெக்ட் ஆகக்கூடிய நபர்கள் மிக குறைவாதாங்க இருப்பாங்க. அதே சமயம் உங்ககிட்ட கனெக்ட் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை விட பெஸ்ட் யாருமே இல்லை அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய வருங்க. நீங்க ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த வேலையை விட்டு மட்டும் வந்துடாதீங்க. அந்த வேலையை விட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவும் கஷ்டங்க. வேலையில இருப்பவர்கள் வேலையை விட வேண்டாங்க. உங்களுடைய உடல் நிலையில கவனமா இருந்துக்கோங்க. உடற்பயிற்சி உங்களுக்கு அவசியமா தேவைப்படுதுங்க. உங்களுடைய மனதையும் உடலையும் சுத்தமாக வச்சிருக்கிறதுக்கு உடற்பயிற்சி உங்களுக்கு உதவுதுங்க. தேவையற்ற எண்ணங்களை உங்களுடைய மனசுல இருந்து நீங்க நீக்க வேண்டுங்க. என்னால இந்த விஷயத்தை செய்ய முடியாது, என்னால வாழ்க்கையில வெற்றி அடைய முடியாது, என் வாழ்க்கையில எப்போதுமே துன்பமும் கண்ணீரும் தான் இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிற எதிர்மறை எண்ணங்களை உங்க மனசுல இருந்து நீங்க நீக்க வேண்டுங்க. அப்பத்தாங்க உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும். என்னால இந்த விஷயத்தை செய்ய முடியும், என்னால வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும், நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு நேர்மறையான எண்ணங்களை உங்க மனசுல விதைச்சு பாருங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்குங்க. நல்லதே நடக்குங்க, நல்லது மட்டும்தாங்க நடக்கும். சிம்மம் ராசிக்காரங்க ஆளுமை திறன் அதிகம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்க வாழ்க்கையில உயர்ந்த இடத்தை அடைய நினைப்பவர்களா இருக்காங்க. நிறைய பேருடைய கண் பார்வைகள் உங்கள் மேல் தான் இருக்குங்க. கெட்ட தாக்கம், கெட்ட பார்வைக்கான தாக்கம் உங்களை நோக்கி நிறைய இருக்குங்க. அதனால நீங்க கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. வருமானம், வேலை, எதிர்கால திட்டங்களை வெளியில சொல்லக்கூடாதுங்க. தாய் தந்தையின் உடல்நிலையில கவனமா இருந்துக்கோணுங்க.
சிம்மம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் சுபகாரியங்கள் செய்வதற்கு ஏற்ற மாதமா இருக்குதுங்க. இது சூரியனுக்கு உரிய மாதமா இருக்குதுங்க. சூரியன் சிம்ம ராசிக்கு வரக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க. சிம்மத்தில் கேது, 7ஆம் இடத்தில் ராகு, 8இல் சனி, 11இல் குரு இருக்கிறார்கள்ங்க. இந்த மாதத்துல சிம்மம் ராசிக்காரங்க ஒரு விஷயத்துல கவனமா இருக்க வேண்டுங்க. அது என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 25 வயசுக்கு மேற்பட்ட சிம்மம் ராசிக்காரங்க வண்டி வாகனங்கள்ல செல்லும் போது கவனமா இருக்கணுங்க. சொந்த பந்தங்கள் கிட்ட பேசும்போது கவனமா இருக்கணுங்க. தாய் தந்தையின் உடல் நிலையில கவனமா இருக்கணுங்க. உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடாதுங்க. வேலையை விட்டு விடக்கூடாதுங்க. ஆசைகளை குறைத்திருக்கணுங்க. அலர்ஜி தொடர்பான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பார்த்து ஆரோக்கியமா இருந்துக்கோங்க. வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லதுங்க. குறிப்பா சொல்ல போனா வேலை செய்யும் இடங்கள்ல உயர் அதிகாரிகளிடமும் வீட்டில் கணவன் மனைவியும் சண்டை சச்சரவு போடக்கூடாதுங்க. விட்டு கொடுத்து வாழ்ந்தா பிரச்சனையே இருக்காதுங்க. நம்மளுடைய சிம்மம் ராசியில ஆளுமை திறன் அதிகம் கொண்டவங்களும் இருக்காங்க. அதே ராசியில கஷ்டப்படுபவர்களும் இருக்காங்க. இவங்களுக்கு கோபம் அதிகமா வரும். வீட்டுல இருக்கக்கூடியவங்க இவங்கள புரிஞ்சுக்க வாய்ப்புகள் குறைவாதாங்க இருக்கும். சிம்மம் ராசிக்காரர்களுடன் பழகிறவங்க குறைவாதான் இருப்பாங்க. இவங்க வெளி நபர்களுடன் பழக்கம் வழக்கம் அதிகமா வச்சிருப்பாங்க. பெரிய பெரிய மல்டி மில்லினியர் பிசினஸ்மேன் போன்றவர்களை பார்த்தாலே இவங்க மதிப்பையும் மரியாதையும் தருவாங்க. அதிகாலை நேரத்துல 3 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள அலாரம் இல்லாம உங்களுக்கு விழிப்பு வருது அப்படின்னா நீங்க பிரபஞ்சத்துடன் கனெக்ட் ஆகக்கூடிய நபர்கள் அப்படின்னு அர்த்தங்க. கிழக்கு திசைய பார்த்து உட்கார்ந்து அந்த நேரத்துல நல்ல எண்ணங்களை உங்க மனசுல கொண்டு வாங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். சிம்மம் ராசிக்காரங்க தன்னுடைய ட்ரீம் கேட்டா பலரும் பயந்துருவாங்க. அவங்க வாழ்க்கைக்கான திட்டங்களை வேற மாதிரி யோசிச்சு வச்சிருப்பாங்க. அதையெல்லாம் கையில பிடிச்சாங்கன்னா அவங்க லைஃப் ஸ்டைலே வேற மாதிரி இருக்குங்க. சிம்மம் ராசிக்காரங்க ஒரு காலகட்டத்துல சிங்க மாதிரி இருந்தவங்க. இன்னைக்கு அவங்க முன்னாடி கேலி கிண்டல் பேசுறது, எடை போட்டு பாக்குறதுன்னு எல்லாமே நடக்குதுங்க. நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் இந்த காலகட்டம் சாதகமா இருக்க போகுதுங்க. இந்த காலகட்டத்தை உங்க வாழ்க்கையின் முன்னேற்றத்தை அடைவதற்கான வழிகளை நீங்க அமைச்சுக்கோங்க.
ஒன்றே செய் நன்றே செய் அதையும் இன்றே செய் அப்படிங்கிற பழமொழியை பின்பற்றி உங்க வாழ்க்கையில வெற்றி அடையிறதுக்கான வழியை கண்டுபிடிச்சு வெற்றி அடைய வழியை பாருங்க. நல்லதே நடக்குங்க, நல்லது மட்டும்தாங்க நடக்கும். சிம்மம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ராசியில கேது பகவான் இருக்காரு. தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க. களத்திரஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. லாபஸ்தானத்துல புதன் பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான் இருக்காங்க. அயன சயன போகஸ்தானத்துல சூரிய பகவான் இருக்காங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வந்துருச்சுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. இந்த மாதம் எல்லா வகையிலும் உங்க வாழ்க்கையில நன்மை உண்டாக போகுதுங்க. அடுத்தவர்களுக்கு உதவுவதுல ஆர்வம் காட்ட போறீங்க. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. காரிய அனுகூலம் உண்டாக போகுதுங்க. தொழில் வியாபாரத்துல இருந்த மந்த நிலை போட்டிகள் எல்லாமே குறைய போகுதுங்க. ராசி மண்டலத்துல ஐந்தாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளோட சிம்மம் ராசி. நம்மளோட சிம்மம் ராசியோட அதிபதி சூரிய பகவானுங்க. நம்மளுடைய சிம்மம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் யாராருன்னு பாத்தீங்கன்னா மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம். இவங்க எல்லாரும் நம்மளோட சிம்மம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுங்க. நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்களுக்கு நட்பா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மேசம், கடகம், விருச்சிகம், தனுசு, மீனம். இவங்க எல்லாரும் நட்பா இருக்கக்கூடியவங்களா இருக்காங்க. சிம்மம் ராசியில பிறந்தவங்க வீரமா இருப்பாங்க, தைரியம் நிறைந்தவங்களா இருப்பாங்க. இயல்பாகவே அதிகார குணம் இவங்க கிட்ட அதிக லெவல்ல இருக்குதுங்க. நல்ல உள்ளம் கொண்டவங்களா இருப்பாங்க. வாழ்க்கையில எவ்வளவு உயர்ந்த இடத்துக்கு போனாலும் கடந்து வந்த பாதையை யோசிச்சு பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க. சிம்மம் ராசிக்காரங்களே, அனுதினமும் சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அப்படி பண்ணுனா உங்க வாழ்க்கை வெளிச்சமா இருக்குங்க, சந்தோஷமா இருக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் படிப்படியா குறையிறத நீங்களே உணர முடியுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில புது புது வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். காதல் அதிகரிக்கும். காதல் உறவு குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், கணவன் மனைவி உறவா இருக்கட்டும், எதா இருந்தாலும் ஒரு வகையில காதல் சிறப்பா இருக்கும். வேலையில இருந்த பிரச்சனை, கடன் பிரச்சனை, உடல் ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனை, அனைத்து பிரச்சனையும் நீங்கி உங்க வாழ்க்கையே சூப்பரா இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போயிரும். கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க.
தொழில லாபம் கிடைக்க போகுது. இது நாள் வரைக்கும் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் எல்லாமே குறைய போகுது. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் புதிய நபர்களை நம்புறது ரிஸ்க்குங்க. பழைய நண்பர்களை நம்புறது ஆபத்தான விஷயங்க. நம்பிக்கை துரோகம் செய்யறவங்களை ஒதுக்கி விடுங்க. அவங்க எந்த காலகட்டத்திலையும் திருந்த மாட்டாங்க. உங்களை பயன்படுத்தி கொள்ளவே நினைப்பாங்க. சிம்மம் ராசிக்காரங்க பழகும் நபர்கள் கிட்ட கவனமா இருக்கணுங்க. 90% உங்களுக்கு ஏற்ற நபர்கள் இருக்கவே மாட்டாங்க சிம்மம் ராசிக்காரங்களே. சிம்மம் ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்துல அலைச்சல் அதிகமா இருக்கும். கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. தாய் தந்தையின் ஒருவருக்கு உடல்நிலை பாதிப்புகள் ஏற்பட்டு மருத்துவ செலவு நடக்க வாய்ப்பு இருக்குதுங்க. சிம்மம் ராசிக்காரங்க சொல்வதை வீட்டுல உள்ளவர்கள் கேட்கறதில்ல. அவங்களோட பேச்ச அலட்சியம் செஞ்சுட்டு பின்னால கஷ்டப்பட்டு இருக்காங்க. சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில 1000 பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய ஒரு உறவுக்கு கஷ்டம்னு வச்சுக்கங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க. நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மகங்க. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் அதிசயமும் அற்புதமும் நடக்க போகுதுங்க. பல விதமான துறைகள்ல உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்க போகுதுங்க. தெய்வ அனுகூலம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. பொருளாதார வளம் சிறப்படைய போகுதுங்க. காரிய அனுகூலம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. செல்வாக்குல முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. உங்கள் முயற்சிகள்ல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து தடைகளும் காணாம போக போகுதுங்க. உங்களுடைய குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக இருக்குதுங்க. அடுத்ததாக நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே அன்பு நீடிக்க போகுது. சுப நிகழ்ச்சிகள் உடனடியாக நிறைவேற போகுதுங்க. தெய்வ நம்பிக்கையால அனைத்து விஷயங்களுமே வெற்றியடைய போகுதுங்க. உங்களுடைய உத்தியோகத்துல உங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்க போகுதுங்க. நீங்க அரசு வேலை செஞ்சிட்டு இருந்தீங்கனாலும் சரி, தனியார் உத்தியோகம் செஞ்சுட்டு இருந்தீங்கனாலும் சரி, எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும், வருமானம் கிடைக்கும். எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ உங்க தகுதிக்கு ஏத்த அளவுக்கு உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்கும். குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை எல்லாம் காணாம போயிரும். கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. 30 வயசு ஆயிருச்சு, எனக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க எல்லாத்துக்குமே இனி வரக்கூடிய காலங்கள்ல திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரம் 1ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்களுடைய பொறுப்புகளை பிறரிடம் ஒப்படைக்க கூடாதுங்க. உங்களுடைய பொறுப்புகளை நீங்க தாங்க செய்யணும். வியாபாரத்துல இது நாள் வரைக்கும் இருந்த போட்டிகள் குறைய போகுது. நீங்க சின்னதா பொட்டி கடை வச்சிருந்தாலும் சரி, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரே வச்சிருந்தீங்கனாலும் சரி, நீங்க எந்த அளவுக்கு உழைப்பீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. புதிய தொழில் தொடங்குவதற்கான ஆர்வம் அதிகரிக்க போகுது. உங்க கையில பண வரவு அதிகரிக்க போகுது. உங்களுடைய தேவைகளையும் உங்களோட குடும்பத்தின் தேவைகளையும் நீங்க பூர்த்தி செய்து கொள்ள போறீங்க. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை தோறும் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய கால பைரவரை வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே காணாம போயிருங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும். உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெள்ளை நிறம், ஊதா நிறங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 6, 7ங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு, தென்கிழக்குங்க.
அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமைங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர், முல்லை மலருங்க. இந்த மாதம் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நன்றி, வணக்கங்க.